ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன், நல்லா இருக்கீங்க நம்புறேன். குளிச்சு ரெடி ஆகிட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரெண்டு வந்துட்டு மீட் பண்ண கூப்பிட்டு இருந்தாரு. சரி, ஃப்ரெண்டோட சாப்பிட்றதுக்காண்டி கிளம்பி போகிறோம். ஸோ அதனால் நம்ம இன்னைக்கு ரெண்டு ரெண்டரைக்குள்ளே, ஏன்னா இன்னைக்கு ஷூட்டிங்கு, இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலைலாம் இருக்குது நம்மளுக்கு. அதனால் அந்த வேலைக்காண்டி முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு ரெடி ஆகலாம்னு பார்த்தேன். கரெக்டாக குளிச்சுட்டு நம்ம ரெடி ஆகிட்டோம். இருந்தாலும் ஃப்ரெண்டு வந்துட்டு சாப்பிட வரீங்களான்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஸோ அதனால் நம்ம கிளம்பிட்டோம். போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். ஏன்னா நெக்ஸ்ட்டு நாலு மணிக்கு நம்மளுக்கு இன்டர்வியூ இருக்குது. ஷூட்டிங், அதாவது இன்டர்வியூனா நான் இல்லை, என் ஓனரு. நம்ம இன்டர்வியூ இருக்குது. வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம், கொஞ்சம் வாமப் ஆகட்டும். ஓனர் கூட்டிக்கிட்டு நம்ம போக வேண்டியதெல்லாம் இருக்குது வேலை. ஷூட்டிங்கு எட்டரை மணிக்கு ஷூட்டிங்கு. நம்ம இன்டர்வியூ போயிட்டு வந்தாலும் அங்கேருந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கும். கரெக்டாக அதுலேருந்து ஷூட்டிங் போகிற இடமும் ரொம்ப தூரம்.
اليوم الاثنين أربعة عشر يوليو.
அந்த பிளேஸுக்கு போகிறதுனால நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போனால் தான் கரெக்டாக அங்கே போக முடியும். அதனால நம்ம எல்லா வேலையும் ப்ராப்பராக முடிச்சு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரீ ஆகிடும். நம்ம வேலையில நம்ம அடுத்தவங்க வேலை செய்யும் போது நம்ம வந்து ஓனர் சொல்லும் போது நம்ம நம்ம எந்த எக்ஸ்கியூஸும் சொல்லக்கூடாது, அவங்களுக்கு பிடிக்காது. நம்ம வேலை டைமுக்குள்ளே நம்ம முடிச்சு வச்சுக்கணும். அதனால இப்போ நம்ம சாப்பிட கிளம்பியாச்சு. வார்ம் பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு போக வேண்டியதான். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் அழுத்திட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம டெய்லியும் போட்டுட்டு இருக்க vlog நீங்கள் பார்க்கலாம். உங்களை பிடிச்சி சப்போர்ட் கொடுங்க. இப்போ நம்ம போகலாம். ரொமான்ஷியா ஃப்ரெண்டு நான் வந்திருக்கேன். ஆனால் ஃப்ரெண்டு வந்துட்டு வீடியோவில் வரமாட்டேங்கிறாரு. சரி ஓகே, ஃப்ரெண்டு வீடியோவில் வர மாட்டேங்கிறாரு, கூச்சப்படுறாரு. ஃப்ரெண்டுங்க எல்லாருமே யூடியூப்ல வீடியோன்னு சொன்னாலே தெரிச்சு ஓடிடுறாங்க. எங்க இருக்கு கேட்டு? இதுதான் நம்ம ஃபேமிலிஸ்ன்னு போட்டிருக்கு, இதுதான் இந்த சைடு தான் போல. சரி நம்ம உள்ள போவோம். ஃபர்ஸ்ட் உள்ள போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். செம வெயிலுங்க, உச்சக்கட்ட வெயில். மேலே எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ரொமான்ஷியா, இது பெரிய ரொமான்ஷியா. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இது ஆக்சுவல் சூப்பராகவே இருக்கு. ஃபேமிலி செக்ஷன் எல்லாம் ஒன்னாவே தான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே எல்லாம் கவுண்டர் கவுண்டராக இருக்கும். நம்ம ஊரில் இந்த அளவுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா புதுசு இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குன்னு இதுக்கு நிறைய இது நிறைய செக்ஷன் மாற்றி இருக்கிறாங்க. ஆக்சுவலாக முதல்ல மாதிரி கிடையாது, இப்போ நிறையவே இப்போ மாற்றி வச்சிருக்கிறாங்க. சரி வாங்க, நம்ம ஆர்டர் பண்ணியாச்சு. சரி போய் உட்காருவோம். உட்கார்றது இடம் உட்காந்துட்டு ஒரு செட்டில் ஆயிடும்.
You putting empty.
ரொமான்ஷியா தான். பெப்சி, அதுக்கு அந்த சக்கோ ஸ்டெப், குனாஃபா கடைசியாக சாப்பிட்டுக்கலான்னு வந்திருந்தோம். மத்கூத் தான் வாங்கியிருந்தோம். நோஸ் மத்கூத். மத்கூத்து இவன்கிட்ட தான் ஸ்பெஷல் இருக்கிறதுலே. இங்கே இருக்கிற டேஸ்ட்டே வேற எங்கேயுமே நீங்கள் சாப்பிட முடியாது. ஆக்சுவலாக சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. ஃப்ரெண்டு வந்து ஆஃபீஸ்க்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் அவசர அவசரமாக அவரை போய் அவர் ஆஃபீஸில் இறக்கி விட்டுட்டு நம்ம இப்போ கார் எடுத்துட்டு நம்ம பாட்டுக்க ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு இப்போ மூணே கால் ஆயிடுச்சு டைமு. இப்போ நம்மளும் வந்து இதுக்கு போக வேண்டியது இருக்குது. ஷூட்டிங்கே இன்னைக்கு இருக்கு. எட்டரை மணிக்கு தான் ஷூட்டிங்கு. ஆனால் எம்பிசி சேனல் இன்டர்வியூன்னு சொன்னார் ஓனர். நாலரை மணி, மணி இங்கே மூன்றரை ஆயிடுச்சு. ஓகே, நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். இனிமேல ஓனர் கால் பண்ணி எப்படியோ சாப்பாடு வாங்க சொல்லுவார். வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்புவார் அவர் எம்பிசி. இனிமேல் அவர் எப்போ கால் பண்ணுறாருன்னு பார்ப்போம். எத்தனை மணிக்கு கால் பண்ணுறாருன்னு தெரியல. நம்ம ரெடியாக இருக்க வேண்டியதுதான். இனி அங்கே போயிட்டோன்னா நம்மளுக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். வீடியோ எடுத்து போடுறேன். ஓனருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னாரு. நான் சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்க இருக்கிற ஃபோன் அடிச்சு எங்க இருக்கேன்னு கேட்டாரு. நான் வேற தெரியாம வாயை வச்சுட்டு இல்லாம சும்மா இல்லாம உளறிவிட்டேன். ரூம்ல இருக்கேன்னு சொல்லிட்டேன். ஏன் இங்க ஒன்றும் வரலையா அப்படின்னு கேட்டாரு. இல்ல கார்ல இருக்கிறேன்னு சொல்லிவிட்டேன். இன்னும் மாத்தி மாத்தி பேசுறேன்னு சொல்லி கடுப்பாயிட்டாரு. என்ன சொல்லுவாரு எனக்கு தெரியல. அது வேற எனக்கு ஒரு மாதிரி பக் பக்குன்னு இருக்கு. அவருக்கு சாப்பாடு வாங்கிட்டு காருக்கு வந்துட்டேன். கபாப் வாங்கிட்டு வர சொன்னாரு. இப்ப என்னன்னா என்ன சொல்லுவாருன்னு வேற பக்கு பக்குன்னு இருக்குது. இப்ப தேவையில்லாம வாயை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன்னு சொல்லியிருக்க வேண்டியதுதான். அவசரப்பட்டு ஆர்வ கலர்ல நானும் ஏதோ ஒன்று வாயை வச்சு வளரி விட்டேன். என்ன பண்றது? பரவாயில்ல, பார்த்துப்போம், ஏதோ சமாளிப்போம். சரி வாங்க போவோம். ஓனரை கூப்பிட்டாரு. எம்பிசி சேனலை வந்து இறக்கி விட்டேன். உள்ள போய் வீடியோ எடுக்கலான்னா இன்னைக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டாங்க, விட மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம ஒரே டீ மட்டும் எடுத்துக்கிட்டு க்ரீன் டீ ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு க்ரீன் டீ எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். உள்ளே போனால் நம்மளுக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணும்போது நம்ம போனோம்னா, மீறி போனோம்னா ஓனர்கிட்ட போய் சொல்லிடுவாங்க, தேவையில்லாத வீண் பிரச்சனை வரும். இதுக்குள்ளே ஆக்சுவலாக வந்து நிறையா என்ன இருக்குது சவுதியோட இங்கே நிறைய எம்பசி இருக்குங்க. Indian embassy, Qatar, Bahrain, Egypt, ஸ்ரீலங்காவை தவிர முக்க முக்கால்வாசி எல்லா இன்டர் எல்லா கண்ட்ரியோட இன்டர் அது என்னது இமிகிரேஷன் ஆஃபீஸு, எம்பசி எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே பெரிய பெரிய ஆஃபீஸ் கம்பெனிக்காரங்க, எல்லா இமிகிரேஷன் இதுவும் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இங்கே கொடியெல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்க. இதுக்குள்ள ஆல்ரெடி ஒன் டைம் வந்தேன். பட் இந்த வாட்டி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாங்க. ஸோ இந்த வாட்டி நம்மளால எதுவும் பண்ண முடியல. இந்த பக்கம் பாருங்க, அவங்களுக்குன்னு ஒரு கோட்ரஸ், எம்பசியில் ஒர்க் பண்ணுறவங்களோட கோட்ரஸ் எல்லாம் உள்ளே இருக்கு. ஸ்ரீலங்காவுக்கு மட்டும் இங்கே இல்லை போல, அது என்னன்னு தெரியல. நம்ம இந்தியன் எம்பசி கூட இதுக்குள்ளே தான் இருக்குதான். இங்கே ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னா எம்பசியில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, சவுதியில் ஒர்க் பண்ணுறவங்க யாராவது தொல்லை கொடுத்தா, இங்கே அரபிக்காரங்களுக்கு தொல்லை எல்லாம் கொடுத்தா அதுக்கெல்லாம் இங்கே வந்து தான் இது பண்ணுறாங்க. இங்கே உள்ளே வரணும்னா அவ்வளோ போ செக்யூரிட்டிங்க. இங்கே வந்து நார்மலாக யாருமே டாக்ஸி டிரைவர்லாம் இங்கே வந்து டாக்ஸிலாம் கூட வர முடியாது. அவங்க ஐடியெல்லாம் கொடுத்துட்டு அவங்க ஃபோன் அடிச்சு உள்ளேருந்து அவங்க சொன்னால் அதுக்கப்புறம் தான் இங்கே உள்ளேயே அலோவ் பண்ணுறாங்க. இப்போ என் கஃபீல் வந்து ஆக்டர்னால அவர் வந்துட்டு பார்த்துட்டு அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்லியுமே இன்னைக்கு வந்துட்டு எதுக்கு போறீங்க, ஏன் போறீங்க, எம்பசிக்கு இன்டர்வியூ உள்ளே போகிறோம் அப்படின்னா அதுக்கு அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க.
அதுக்கு சொன்னா அவங்கள சொல்ல குத்தம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி இடங்கும் போது அவங்களுக்கு ஒரு நிறைய ப்ரைவேசி இருக்கும்ல, செக்யூரிட்டி இஷ்யூலாம் இருக்கும். ஸோ அதனால இருக்கும். நம்ம வந்து காருக்கு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் போய் வண்டி எடுத்துட்டு உள்ளே போகலான்னு போய் செக் பண்ணலான்னு பார்த்தேன். நம்ம போய் வீடியோ எடுக்கலான்னு உள்ள அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டோம். சரி, நான் அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க விரும்பல. தேவையில்லாம நம்ம பிரச்சனையை நம்ம தலைமையில தூக்கி போட்டு கூடாது. நான் வந்துட்டேன். ஸோ வந்ததுக்கு ஒரு டீ மட்டும் கிடச்சிச்சு, க்ரீன் டீ எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். நம்ம உட்காந்து வெயிட் பண்ண வேண்டியதான். அவர் எப்போ வராரோ, முடிச்சுட்டு வந்தோன்னே தான் நம்ம ஷூட்டிங் கிளம்பணும்.
لا يا رجال خربت علينا يا أخي، يا الله.
والله ما شاء الله على البركة العزام.
ஷூட்டிங் முடிஞ்சு, ஷூட்டிங்னா ஷூட்டிங்னு சொல்ல முடியாது, அது என்னமோ அந்த ஷூட்டிங் முன்னாடி அந்த பேனர்லாம் அடிப்பாங்கல்ல சினிமால, அது மாதிரி அந்த போஸ்டருக்காண்டி போட்டோ எடுக்கிறதுக்காண்டி கூப்பிட்டுருப்பாங்க போல. அதனால முடிச்சுட்டு இப்பதான் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்துச்சு. ஆக்சுவலா கர்ஜி ரோடு பழைய ரோடு இருக்கும் தூரமா, இங்கேருந்து அங்க போய் முடிச்சுட்டு இப்பதான் ரூம் கிட்ட வந்து ஓனர் அப்படியே சாப்பாடு அவருக்கும் வாங்கிட்டு எனக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. அந்த ஒன்றும் சாப்பிடல, கார்ல தான் இருக்கு. அவரை போய் இஸ்ரால போய் இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்துட்டு அவர் சிகரெட் வாங்கிட்டு வர சொன்னாரு. அவருக்கு சிகரெட் வாங்குறதுக்காக தமிமிக்கு போய்கிட்டு இருக்கிறேன். வாங்கிட்டு வந்துட்டு போய் அவருக்கு கொடுத்துட்டு நம்ம போய் சாப்பிட வேண்டியதுதான். திருப்பி எத்தனை மணிக்கு ஃபோன் அடிக்கிறாரோ அத்தனை மணிக்கு போயிட்டு அவர் பிக்கப் பண்ணி ரூம்ல விட வேண்டியதுதான் இன்னைக்கு வேலை. ஆ ஓனர் இதுதான் வாங்கி கொடுத்தாரு. இந்த ரூமுக்கு வந்தாச்சு, சாப்பிட வேண்டியதுதான். ஓனர் வாங்கி கொடுத்த ப்ரோஸ்டடு இந்த கடையில் வாங்குவார் அடிக்கடி, நல்லா இருக்கும். அல்லிவான் அப்படின்னு ஒரு கடை தான் இந்த பிராண்டு. இங்கே என் ரூம் கிட்டே இருக்கு அல் நர்ஜிஸ்லயே. ஆக்சுவலாக அது வந்து நல்லா இருக்கு, ஆனால் கொஞ்சம் விலை அதிகம், இருபத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி நாலு ரூபாய். இங்கே அடிக்கடி வாங்குவார். ஆனால் ஒரு மைனஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு மைனஸ் காசு அவ்வளோ கொடுங்கன்னு அந்த கார்லிக் மைனஸ்க்கு ரெண்டு ரூபா கேட்குறான். திருட்டு பயலும். காசு இதுலலாம் என்னத்தங்க பெரிய இதை சம்பாதிக்கிறானோ. சில பேர் இப்படிலாம் இருக்கானே, இவங்களை பார்த்தா தான் எனக்கு காண்டாகுது. விற்கிற பொருள் ஒரு இரநூறுவா, ஒரு ஒரு ரெண்டு ரூபா பொருளுக்கு ரெண்டு ரூபா கேட்கறான் நம்மளுக்கு. நம்ம மாதிரி அஜ்னபிங்கள்ட்ட எல்லாம் கேட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க? வரவிகாரங்கிட்ட கேட்டா வச்சும் பரவாயில்ல. இத்தனைக்கு ஹிந்திக்காரன் கேட்கறான், அதெல்லாம் முடியாது, ரெண்டு ரூபா காசு கொடுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசினா கடுப்படிச்சுட்டு வந்துட்டான். அப்புறம் சரி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இன்னைக்கு டைனர் இதோட முடிஞ்சுச்சா. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம்.
மணி மூணு மூன்றரை ஆயிடுச்சு. ஓனர் ஃபோன் பண்ணுவாருன்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது வரைக்கும் அவர் ஃபோன் வரல. ஏன்னா அவர் ஃபோன் அடிக்கிறேன்னு தான் சொன்னார். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அடிக்கிறேன்னு சொன்னார். அவர் சிகரெட் வாங்கிட்டு போய் கொடுத்தப்ப இது வரைக்கும் அடிக்கல. சரி ஓகே, அவர் அடிக்கிறாரான்னு தெரில. சரி நம்ம தூங்குவோம். இந்த விளாகை இதோட முடிச்சுக்கலாம். சரி, நாளைக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். அதுவரை விடைபெறுகிறேன். Thank you, bye bye.